Vijay டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் விஜயா கேரக்டரில் நடித்து வருபவர்தான் நடிகை அனிலா ஸ்ரீகுமரன். இவர் சிறகடிக்கும் ஆசை சீரியலுக்கு முன்பே பாவம் கணேசன் உள்ளிட்ட சில சீரியல்களில் அம்மா கதாபாத்திரத்தில் நடித்து பிரபலமடைந்தார். தற்பொழுது சிறகடிக்கும் ஆசை சீரியலில் கதாநாயகனின் அம்மாவாக நடித்து வருகிறார். இந்த நிலையில் சீரியலில் கதாநாயகனின் அம்மாவாக நடித்துக் கொண்டிருந்தாலும் சில வருடங்களுக்கு முன்பு ஜோடி சீசன் 10 நிகழ்ச்சிகளிலும் ஒரு போட்டியாளராக கலந்து கொண்டு தன்னுடைய நடன திறமையை காட்டி பலரையும் மெய்சிலிர்க்க வைத்தார். தற்பொழுது சீரியலில் காமெடி கலந்த வில்லத்தனத்தோடு தன்னுடைய நடிப்பை வெளிக்காட்டி ரசிகர்களை மிரட்டி வருகிறார். தற்பொழுது தமிழ் மக்களின் மனதில் மாமியாராகவும் அம்மாவாகவும் இவர் நிலைத்து நிற்கிறார். சிறகடிக்கும் ஆசை சீரியலில் தனக்கு பிடித்த மகன் மனோஜுக்காக வீட்டில் பல தில்லாலங்கடி வேலைகளை செய்து கொண்டிருப்பதும் கடைசியில் முத்துவிடம் அடிக்கடி மாட்டி தன்னுடைய திருட்டு மொழியை காட்டி பலமுறையும் சிரிக்கவும் வைத்திருக்கிறார். இந்த நிலையில் நடிகை அனிலா ஸ்ரீ தன்னுடைய கணவர் மற்றும் குழந்தைகளோடு எடுத்துக்கொண்ட புகைப்படம் தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.